சேமியா பால் கொழுக்கட்டை செய்கிறதுக்கு கிரைண்டரில் ஆட்டி புழுங்கரிசி தான் ரேஷன் அரிசி எடுத்திருக்கேன். கிரைண்டரில் தண்ணி கொஞ்சமாக ஊற்றி உப்பு போட்டு ஆட்டி நான் அப்படி வடச்சட்டியில் வதக்கலை, கெட்டி ஆட்டினதுனால எனக்கு வதக்க வேண்டியது தேவையில்லை. பாருங்கள், நல்லா கெட்டியாக இருந்துச்சு. உருண்டை உருட்டுறதுக்கும் நல்லா சூப்பராக வந்துச்சு. அழகாக உருட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். குட்டி குட்டியாக அழகாக உருட்டிக்கலாங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிட்டு அது கொதிக்கவும் நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். நல்லா கொதிக்குது. நாட்டு சக்கரை ஒரு கப்பு, 2 கப் மாவுக்கு ஒரு கப்பு. ரொம்ப உங்களுக்கு கூடுதலாக இனிப்பு வேணும்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. 2 நிமிஷத்தில் கரைஞ்சி வந்துருச்சு. இதில் கல் மண் எதுவுமே இல்லை, அதனால் அப்படியே நான் கலக்கிக்கிறேன் வடிகட்டலை. இது கரைஞ்ச உடனேவும் நம்ம அந்த கொலக்கட்டை உருட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா உருண்டை, அது ஒன்று ஒன்றா சேர்த்துக்கிறலாங்க. மொத்தமாக அப்படி கொட்டக்கூடாது, அப்படின்னு நின்றுக்கிறோம். அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுட்டு ஒன்று ஒன்றா போட்டோம்னாக்க நம்மளுக்கு குழஞ்சி வராமல் அப்படி முழுசு முழுசாக உருண்டை நல்லா நம்மளுக்கு வெந்து வந்துடும். சீனி வெள்ளை சர்க்கரையை காட்டிலையும் இது நல்லாயிருக்குங்க. ஒரு வாட்டி இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்க பார்க்க அழகாக இருக்கும் உருண்டை. உங்களுக்கு நாட்டு சர்க்கரை தேவையில்லாட்டி நீங்கள் வெள்ளை சர்க்கரை கூட நீங்கள் போட்டு சாப்பிட்டுக்கலாங்க. எல்லாத்தையும் ஈவினிங் ஸ்நாக்ஸு இது மாதிரி செஞ்சு கொடுத்துட்டோம்னா ஸ்கூல் விட்டு வர்ற பசங்களுக்கு சூப்பராக சாப்பிடுவாங்க. இப்போ ஆஃப் இயர்லி லீவில் இருக்காங்கல்ல எல்லோரும், அது மாதிரி டெய்லி ஒவ்வொரு ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுத்தோம்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ ஒரு கொஞ்சம் நேரம் கழிச்சு தாங்க இதை கிண்டணும். நான் வந்து கிண்டுறேன் பார்த்தீங்களா, அந்த மாவாக வருது பாருங்கள். இந்த கரண்டி எடுத்துகிட்டு ஒரு குச்சி வச்சு நம்ம கிண்டிக்கலாம். அந்த கொதிக்குது பாருங்கள். கொதித்த பிறகு நம்ம கிண்டுனோம்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக வரும் பாருங்கள். தனித்தனியாக வருது பாருங்கள். ஒரு குச்சி வச்சு கிண்டியாச்சு. இப்போ இது கூட தேங்காய் பூவு சேர்த்துக்கலாங்க. தேங்காயை பால் எடுத்தும் ஊற்றலாம், பூவாகவும் சேர்த்துக்கலாங்க. இப்போ வெந்ததுனால கரண்டி வச்சு நம்ம கிண்டிக்கலாங்க. தண்ணி வந்து உங்களுக்கு சேர்த்து ஊற்றினாலும் ஊற்றிக்கலாம். நான் வந்து திக்காக வரணுங்கிறக்காண்டி தண்ணி கம்மியாக வச்சுருக்கேன். இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ சேமியாவை ஒரு கப் சேர்த்துக்கலாம். சேமியா வந்து ஆப்ஷன் தாங்க. சேமியா சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம், இல்லாட்டா விட்டுறலாங்க. சேமியா சேர்க்கும் போது நம்மளுக்கு வந்து திக்காகவும் வரும், டேஸ்ட்டு வந்து கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும், நல்லா இருக்குங்க. அதனால் ஒரு வாட்டி இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த குச்சி வச்சு கிண்டிட்டோம்னாக்கா ஒரே நிமிஷத்தில் சேமியா வந்துருங்க. இந்த பால் சூடாக இருக்கிறதுனால அப்படி கிண்டிட்டு அவ்வளோதான், மூடி வச்சிடலாங்க. சூட்டிலே வெந்துடும். ஒரு அரை செகண்டு கொதிக்க விட்டுட்டு அப்படி மூடி வச்சுருங்க. அவ்வளோதான். மூடி வச்சுட்டு எடுத்தோம்னா ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாத்திரத்தில் எடுத்து சாப்பிட்டுக்கலாங்க. அழகாக வந்துருக்கு பாருங்கள். நல்லா திக்காயிருச்சு, சூப்பராக இருக்குங்க.